நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 5 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 5 மாடுமே சினை மாடுகளாக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க எல்லா மாடுகளுமே. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரி மாடுங்க. HF plus Jersey cross மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்குதுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலையீத்து மாடு தாங்க. மாடு பார்க்கும்போது ஒரு ஈத்து மாடு மாதிரி தெரியுங்க. நல்லா தலையீத்துக்கே நல்ல பெருவெட்டான மாடாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு 10லேருந்து ஒரு 12 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாட்களுக்கு உள்ளாக மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபுல்லாக எடுத்துருக்குதுங்க. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. எப்படி பார்த்தாலும் தலையீத்தில் ஒரு 11, 12க்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாட்டு பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பண்ணால் கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா வராதுங்க. இந்த மாடு நல்ல குவாலிட்டியாகவே இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 47,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக விலை இதிலிருந்துமே அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி கிராஸ் மாடு, ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸ் மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு தலையீத்து மாடுங்க. இந்த மாடுமே வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 7 டீத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 2 பல்லுக்கு என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் இருக்குதுங்க. நல்ல எலும்பு கணத்தில் இருக்குது. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல ஒரு பெருவெட்டு மாடாக வருங்க. இந்த மாடும் 9 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று ஈன அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்கு உள்ள மாடு கன்று ஈனுங்க. இப்போவே நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 12 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. நல்ல ஜெர்சி கிராஸில் ஒரு குவாலிட்டியான மாடுங்க. ஒரு 10லேருந்து 12 லிட்டர் கறவைத்திறன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. குணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 47,000 சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஏன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு சின்னதாக கூட தெரியலங்க. நீங்கள் நேரில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் ஒரு சந்தனப்பிள்ளை மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு, ஒரு ரேர் கலரான மாடுங்க.
பல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே 2 பல்லு தாங்க. 2 பல்லுக்கே நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடுங்க. ஒரு ஈத்து மாடு மாதிரி தெரியுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. அதனால் 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஒரு 10லேருந்து 12 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 7, 6, 13 வரைக்குமே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 47,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி கிராஸ் மாடு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடாகவும் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு இந்த மாடுமே ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. 9 மாதம் சனையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வந்து போனால் டைம் இருக்குதுங்க. இன்னும் கண்டிப்பாக எப்படி பார்த்தாலும் ஒரு 15 நாட்கள் குறையாமல் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று போடாதுங்க. இல்லை 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வராதுங்க. எப்படி பார்த்தாலும் 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடோட விற்பனை விலை ரூபாய் 45,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு குறைந்த விலை மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு தாங்க. வாங்கிட்டு குறைஞ்சது இந்த மாடுமே ஒரு 5-6 ஈத்து வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. இரண்டாவது ஈத்தில் நல்ல பெருவேட்டில் ஜெர்சி கிராஸில் ஒரு கறவைத்திறன் நல்ல கறவைத்திறன் கறக்கூடிய மாடு ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான ஒரு கொம்பு டைப் மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றின ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வந்து போனால் டைம் இருக்குதுங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. தலையீத்தோட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 11, 12 லிட்டர் கறவை கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. 6, 6, 12 கறந்துருக்குது. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 7, 6, 13 லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் தாங்க இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க.
இந்த மாட்டோட அதாவது மூக்கு வந்து பார்த்திங்கன்னா மூக்கு நாங்கள் அது லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அரிஞ்சிருக்குதுங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையுமே கிடையாது. இதை நம்ம வீடியோலேயே தெளிவாக சொல்லியிருக்குதுங்க. விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. நீங்கள் அதுக்கு தான் நேரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக தெரியுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 42,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதிலிருந்தும் விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த 5 மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த 5 மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. 4 தலையீத்து மாடுகள், ஒரு இரண்டாவது ஈத்து மாடுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தரத்துக்கு தகுந்த விலை தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்குதுங்க. அதில் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லாதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.